ஆத்ம வணக்கம். நான் உங்கள் ALP ஜோடர் மற்றும் பயிற்றுனர் சீனிவாசன் வருஷநாடு. அட்சய லக்னபதி ஜோட முறையில் வந்து ஒரு ஜாதக ஆய்வு. இந்த வாய்ப்பளித்த எனது குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள் கூறி இந்த ஜாதக ஆய்வை பார்ப்போம். இந்த ஜாதகர் வந்து பார்த்திங்கன்னா வயது 45 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணோட ஜாதகம். இந்த ஜாதகரோட கேள்வி என்ன அப்படின்னா, பெரும் கடன், பெரிய கடனில் வந்து மாட்டிக்கிட்டார், வெளியில் வர தெரியல, அதனால் என்னன்னு எனக்கு புரியலை, நீங்கள் இதை ஒரு ஜாதகமாக ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட கேள்வி. சரிங்களா? இவங்களோட ஜென்ம லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக லக்னம். தற்போது போயிட்டு இருக்கக்கூடிய அட்சய லக்னம்னு சொல்லக்கூடியது தனுர் லக்னம். இப்போது நம்மளோட ALP முறையில் வந்து வயதிற்கு தக்கன லக்னம் மாறும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? 10 வருடத்துக்கு கூட லக்னம் மாறும் அப்படின்னு சொல்லி அட்சய லக்னம் பற்றி ஜோடி முறையில் சொல்லுவாங்க. அது மாதிரி அவரோட ஜென்ம லக்னத்துலேருந்து இப்போ பயணிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ALP லக்னம்ன்றது வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் இடமாக வரும். சரிங்களா? இந்த லக்னம், அதாவது பிறந்த லக்னத்திலிருந்து இப்போது சென்று கொண்டிருக்கக்கூடிய லக்னமானது வந்து 6ஆம் இடமாக வந்துடும். அப்போ 6னாலே கடன், வம்பு, வழக்கு, நோய் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? அப்போ இவங்களோட கேள்வி கரெக்டு, கடன் சார்ந்த ஒரு கேள்வி அப்படின்னா. அது மட்டும் இல்லாமல் உபய லக்னங்களாக போகும்போது ஏதாவது ஒரு முயற்சி பண்ணாங்கன்னா நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் மாட்டிக்குவாங்க அப்படின்றது தான் நம்மளோட அட்சய லக்னபதி ஜோடமில் நம்ம கற்றுக் கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பாடம். இப்போ இந்த ஜாதகர் எங்கே வந்து மாற்றிருக்காரு? உபய லக்னங்கள் போகும்போது மாற்றிருக்காரு. பூராடம் 3ஆம் மாதம் போயிட்டுருக்கு. இப்போ தோராயமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7 வருட காலங்கள், இந்த 7 வருடம் 7 சில்லற வருடங்கள் வந்து இந்த ஜாதகர் இந்த ALP லக்னத்தில் கடனுக்கான ஸ்தானத்தில், அதாவது இந்த இடத்துல உபய லக்னங்கள் செல்லும்போது ஏதாவது முயற்சிகள் செஞ்சிருந்தால் மாட்டிக்குவார். சரி, இவர் முன்னாடியெல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு, இவருக்கு பீஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு, கம்ஃபர்டபுளாக தான் போயிட்டுருக்கு. சரி, எப்படி மாட்டினார் அப்படின்றத பார்ப்போம். இந்த ஜாதகரோட ALP லக்னாதிபதி யார் அப்படின்னா தனுஷோட அதிபதி யாருன்னா குரு பகவான். அவர் ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல, பார்த்தீங்களா? 4ஆம் இடத்தோட அதிபதி குரு பகவான், 1க்கும் 4க்கும் கூடியவர் 10ல் அமர்ந்திருக்கார். நல்லா இருக்காரா? நல்லா ஓரளவு ஓகே. ப்ரெஷர் இருக்கும், அழுத்தம் இருக்கும், பெரிய வித்தியாசம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். சரி, இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி யார் அப்படின்னா சந்திர பகவான். 8ஆம் இடத்தோட அதிபதி கடக லக்னம் சந்திர பகவான் எங்கே இருக்கார்? ALP லக்னத்திலே வந்து அமர்ந்திருக்கார். அப்போது தீராத கடன் இந்த ஜாதகரை தேடி வரக்கூடிய காலமான நிச்சயமாக அப்படி தான் வந்திருக்கு. அதில் இவர் அங்கேயும் எப்போ மாட்டுறாரு அப்படின்னா முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணிகிட்டு இருந்திருக்காரு. 2023 வாக்கில் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை ஆரம்பிச்சிருக்கு. ராகு தசை ஆரம்பிக்குது. இப்போ அந்த ராகு பகவானும் போய் எங்கே அமர்ந்திருக்காரு? ஏஎல்பிக்கு 8ஆம் இடத்துல. அதாவது 8ஆம் இடத்தோட அதிபதியும் லக்னத்தில், இந்த ராகு தசை 2023 ஆரம்பிக்கும் போது ராகு பகவானும் வந்து ஏஎல்பிக்கு 8ஆம் இடத்துல தீராத கடன், வம்பு, வழக்கு பிரச்சனை இதெல்லாம் மாட்டக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. அவர் ஆமான்னு சொல்லிட்டார். சரிங்களா? இப்போ இந்த ராகு தசை ஆரம்பித்த காலத்துலேயே வந்து அவர் கரெக்டாக போய் மாட்டிக்கிட்டார். இப்போ கூட தாக்கம் கம்மி, ஆனால் ஆரம்பிக்கும் போது பிரச்சனை அதிகம். அப்போது அவர் போய் மாட்டிக்கிட்டார். அதனால் இவர் ஒன்றுமே செய்ய முடியல. அவர் பாட்டுக்கு வந்து ஒரு இடத்துல கடனையும் அடைக்க முடியலை, கடனையும் கேட்டவங்களுக்கு சரியான பதில் சொல்ல முடியலை. அப்படின்றதுனால தலைமறைஞ்சு வாழ்கிற மாதிரியான ஒரு சூழல் அவருக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி இந்த பலன் வந்து நமக்கு சொல்லுது. சரிங்களா? சரி, இப்போ ஒரு கேள்வி என்னென்னா, இது விஷயமா நான் கோர்ட்டு கேஸு கோர்ட்டுக்கு போனால் நான் ஜெயிச்சிருவேனா அப்படின்ற மாதிரி அவரோட கேள்வி. சரிங்களா? இப்போ கோர்ட்டு கேஸ் அப்படின்னா நம்ம 8ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். கடனுக்கு எப்படி 8ஆம் இடத்தை எடுக்கிறோமோ அது மாதிரி கோர்ட்டு கேஸுக்கும் நம்ம 8ஆம் இடத்தை எடுத்துக்கலாம். 8ஆம் இடத்தை எடுத்து ஆய்வு பண்ணும்போது 8ஆம் இடத்தோட அதிபதி இந்த 8ஆம் இடத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்குது. அப்போது பிரச்சனை இருக்கான்னா இருக்குது. ஆனால் இந்த 8ஆம் இடத்துக்கு 1ன்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 1க்கு 8ஆம் இடத்தோட அதிபதி யாருன்னா, அதாவது இந்த கடனை பற்றி ஆய்வு, நம்ம கோர்ட்டு கேஸை பற்றி ஆய்வு பண்ணுறோம். இந்த ஜாதகரை விட்டுருங்க, இப்போ கோர்ட்டு கேஸை பற்றி ஆய்வு பண்ணுறோம். இப்போ இந்த கோர்ட்டு இவர் ஒரு வேளை கேஸு போட்டாங்கன்னா இவருக்கு எப்படி சாதகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, அப்போ இந்த ஜாதகருக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது, அதாவது இந்த வழக்குக்கு 8ஆம் இடம்னு சொல்லக்கூடியது சனி பகவான். அவர் எங்கே வந்திருக்காரு? ஏஎல்பிக்கு, அதாவது இந்த கோர்ட்டு கேஸுக்கு 3ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது, அதாவது இந்த 8க்கு 8ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது இந்த பிரச்சனை தீருமான்னா தீராது அப்படின்ற மாதிரி நமக்கு இதன் மூலம் வந்து பலனாக தெரியுது. சரி, தீராது. அப்போது இங்கே அமர்ந்து என்ன பண்ணுறாரு? 3ஆம் பார்வையாக ஏஎல்பிக்கு 12ஆம் இடம், அதாவது வெளியூர் வெளிநாடு சார்ந்த இந்த கடனுக்கு பயந்து ஒரு வெளியில் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கான்னா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த 12ஆம் இடத்தை பார்க்குறாங்க, ஏஎல்பிக்கு 12ஆம் இடத்தை, கோர்ட்டு கேஸுக்கு 8ஆம் இடத்தோட அதிபதி, கடனுக்கான 8ஆம் இடத்தோட அதிபதி எங்கே உட்காந்துருக்காரு? ஏஎல்பிக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்து இந்த 8க்கு 8ஆம் இடத்துல அமர்ந்து 3ஆம் பார்வையாக 12ஆம் இடமான எங்கே பார்க்குறாரு? ஏஎல்பிக்கு மறைவு ஸ்தானத்தை, அதாவது வெளியூர் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் பார்வையாக இந்த ஏஎல்பிக்கு 4ஆம் இடத்தை, 7ஆம் பார்வையாக ஏஎல்பி 4ஆம் இடத்தை, 4ன்றது என்னது? வீடு, வண்டி, வாகனம், சொத்து. சொத்தை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கா? வீட்டை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்கான்னா ஆமான்னு சொல்லலாம். 10ஆம் பார்வையாக எங்கே பார்க்குறார் அந்த சனி பகவான்? 10ஆம் பார்வையாக இந்த ஏஎல்பிக்கு 7ஆம் இடத்துல. இதனால் நண்பர்கள், மனைவி எல்லாமே பகையாக இருக்காங்களான்னா அப்படி தான் இருக்குது. ஒரு எப்படி சொல்கிறது, மன ரீதியாகவும் அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. அதாவது மன ரீதியான நீங்கள் அப்படி நினைக்க வேணாம், இந்த கடன் ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அவர் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காரு. அப்போ நான் சொன்னேன், இது கோர்ட்டு கேஸு உங்களுக்கு சாதகமாக இல்லை அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதை வெளியில் ஒரு பஞ்சாயத்து மாதிரி போட்டு என்னால் இவ்வளோ தான் முடியும், இவ்வளோ தான் செய்ய முடியும், நான் திங்கலை, இப்படி இப்படி நான் ஒரு இடத்துல இதை ஏமாந்துட்டேன் அப்படின்ற மாதிரியான உண்மைகளை சொல்லி இன்றைக்கி இருக்கக்கூடிய சட்ட ரீதியாக பார்க்கும்போது கடன் வாங்கினவங்களுக்கு சில சாதகங்கள் இருக்க தான் செய்யுது. அதனால் நீங்கள் வந்து ஏன்னா இல்லாத இடத்துல போய் உங்ககிட்ட இல்லவே இல்லை அப்படின்ற வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்கிறது தான் பிரச்சனை. அதனால் இல்லாத நீங்கள் ஓப்பனாக பேசி ஏதோ ஒரு டீலை முடிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டோம். அதுக்கு பிறகு அவர் அதுக்கான முயற்சி எடுத்து கொஞ்சம் பாசிட்டிவாக போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அவர் அதனால் சில விஷயங்களை அவங்க சொல்லி கொடுத்த டிப்ஸ் மாதிரி கொடுத்தோம். இதெல்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் போய் செய்யும்போது ஒரு சாதக பலன் கிடைக்கும். அவருக்கு இந்த அட்சய லக்ன பதிவு முறையில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஒரு 405 நாள் ஒரு நட்சத்திர பாதம் இயங்குதோ அது மாதிரி 5 நாட்கள், 45 நாட்கள், 5 நாட்கள், 13.5 மணி நேரம்னு எவ்வளோ 10 நிமிடம் வரைக்கும் நம்ம பார்க்க முடியும். அதில் இவருக்கு ஒரு 5 நாட்களை சூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நம்ம. 5 5 நாட்கள் எப்போல்லாம் சாதகமாக இருக்கோ அப்போல்லாம் நீங்கள் போய் இந்த பேச்சுக்களை பேசுங்க, உங்களுக்கு ஒரு சாதக பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம அறிவுரை சொல்லியிருக்கோம். அவரும் வந்து அதை ஃபாலோ பண்ணுறாரு, ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு அவர் சொன்னார். அதனால் இது மாதிரி எளிமையாக துல்லியமாக ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு இடம்தான் அட்சய லக்னபதி ஜோதிட முறை. இதை நீங்களும் கற்றுக்கணும்னு விருப்பம் இருக்கவங்க அலுவலக எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பம் இருக்கவங்க எங்களோட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஏன்னா இந்த உபய லக்னங்கள் நம்ம அடிக்கடி நிறையா வீடியோவில் சொல்லுவோம். உபய லக்னங்கள் செல்லும்போது நிச்சயமாக புதுமையான முயற்சி செய்ய வேணாம். இதுக்கு வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, உங்கள் லக்னம் உபய லக்னமாக போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க ALP ஆப்பு, ஃப்ரீ ஆப்பே வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கும். நீங்கள் போய் ALP ஆப்பை டவுன்லோட் பண்ணி நீங்கள் பிறந்த நேரம், பிறந்த தேதி, பிறந்த ஊரை போட்டிங்கன்னா ALP அப்படின்னு எங்கே எழுதியிருக்கோ அதுதான் உங்களோட லக்னம். இது மாதிரி 2 கோடு போட்டிருக்கோ அது வந்து நீங்கள் பிறந்த லக்னம். இந்த சந்திரன் எங்கே இருக்கோ அது வந்து நீங்கள் பிறந்த ராசி, சரிங்களா? இந்த சூரியன் எங்கே இருக்கோ அது வந்து நீங்கள் பிறந்த தமிழ் மாதம். இதெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் ஏஎம்க்கு பிஎம்மாக போட்டிங்கன்னா இதெல்லாம் மாறிடும். இதெல்லாம் நீங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துங்க. இந்த சூரியன் எங்கே இருக்குன்னா இங்கேருந்து நீங்கள் சித்திரைன்னு கவுண்ட் பண்ணி வரலாம். சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி மாதத்தில் பிறந்திருக்கீங்களா அப்படின்றத நீங்கள் பார்த்து செக் பண்ணிக்கங்க. இதெல்லாம் வந்து சரியாக இருக்கும் பட்சத்தில் இந்த ALP எங்கே இருக்கோ அந்த லக்னம் தான் வந்து உங்களோட ALP லக்னம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதனால் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். இதில் ஏதாவது ஆப் டவுன்லோட் பண்ணுறதுல ஏதாவது கேள்விகள் இருந்துச்சுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இன்னொரு பதிவில் இன்னொரு வித்தியாசமான ஒரு ஜாதகத்தை எளிமையான முறையில் ஆய்வு பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.